காலை வணக்கம் மாணவர்களே, சாலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் என்ன நாளுன்னா, நீங்கள் என்னுடைய யூடியூபரை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம் நான் இங்கே பிறந்தேன். எங்கே பிறந்தேன்? ஆஸ்பத்திரியிலலாம் பிறக்கல. இப்போ உங்கள்கிட்ட நின்று பேசிகிட்டு இருந்தேன், இதே இடத்துல தான், வீட்டில் தான் பிறந்தேன். என்னுடைய தந்தை கோவிந்தராஜருக்கும் அம்மா ஆண்டாள் அம்மாளுக்கும் ஆறாவது மகன். ஆறாவது மகன் செவ்வாய்க்கிழமை பிறந்ததுனால ஆறாவது மகன் ஆணை கட்டி வாழ்வான்னு சொல்லிட்டு என்ன அவ்வளோ சிறப்பாக செலவு பண்ணாங்களாம் அந்த காலத்தில் செலவு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் எங்கள் வீட்டு நான் வண்ணாரப்பேட்டையில் இருக்கேன். அங்கே வீட்டு பக்கத்தில் ஒரு மகாராணி போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, தியாகராயா மெட்ரோக்கு ஆப்போசிட். அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் தான் நான் எட்டாவது வரைக்கும் படித்தேன். நான் ஸ்கூலில் படிக்கும்போது மாணவர் மன்ற செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தேன். எங்கள் அப்பாவுக்கு ஒம்பது பிள்ளைங்க, ஆர்பாரில் வேலை செய்வார். எங்கள் அம்மா வந்து காய்கறி விற்று எங்களெல்லாம் படிக்க வைப்பாங்க, தறி நெய்வாங்க. அது அப்புறம் காய்கறி கை கால் வீங்க ஆரம்பித்தோன்னு காய்கறி விற்று படிக்க வச்சாங்க. அங்கே அப்போ வந்து குடியரசு தினத்தன்னு சுதந்திர தினத்தன்னு நான் வந்து எழுதி வைக்காமே பேசி பாராட்டு பெற்றேன். அப்போ வந்து முதல் தடவை தூ வேணுகோபால் கவுன்சிலர் இருந்தார். அதுக்கப்புறம் மோகன்ராஜ் கவுன்சிலராக இருந்தார். அதுக்கப்புறம் கேசிஎஸ் பள்ளியில் படித்தேன் எஸ்எஸ்எல்சி வரைக்கும். அப்போ பேரறிஞர் அண்ணா வந்து பார்வையிடும்போது அப்போ என்சிசியில் இருந்தேன் நான். என்சிசியில் இருந்து அவர் வந்து முன்னாடி போய் அவருக்கு வணக்கம் வச்சேன். அது திட்டலாம் வாங்கினேன். அவர் அப்புறம் என்சிசியை ஒழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பள்ளியில் நான் வந்து மாணவர் மன்ற செயலாளர் இது தலைவருக்கு போட்டிட்டேன். நூற்றி பதினோரு ஓட்டு வாங்கினேன், நூற்றி பதிமூணு ஓட்டு வாங்கினேன். எனக்கு ஜாதி இனம் மதம் இல்லாமல் ரொம்ப பா ரொம்ப ஏழு ஏழ்மையானவன், என்னுடைய பேச்சு திறமையால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சையப்பன் கல்லூரிக்கு போயிட்டேன். அங்கே எழுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி நாலு வரைக்கும் பிஏ பியூசி முடித்தேன். அது படிக்கும்போது இவர் வைரமுத்தெல்லாம் என் கூட தான் சுற்றிட்டு இருப்பார். கேன்டீனில் போய் சாப்பிட்றதுக்கு கேன்டீனில் எனக்கு இலவசமாக கொடுப்பாங்க. அது எதுக்குன்னு நான் சொல்ல முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் பச்சையப்பன் கல்லூரி தேர்தலில் போட்டியிடும்போது ஒரு மூன்று நாலு நாள் இவர் வந்து வைரமுத்து எனக்காக தான் வீராவேசமாக வந்து பிரச்சாரம் பண்ணார். அப்புறம் அவர் காசை கொடுத்து அவர் காணாமல் ஆக்கிட்டாங்க. அதெல்லாம் விடுங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, நான் வந்து அந்த எழுபத்தி நாலில் வந்து கருணாநிதியை வந்து இப்போ ராஜினாமா செய்து ஒரு மாணவர் நீதிமன்ற மாணவர் போராட்டக்குழு எம்ஜிஆர் அமைச்சிருந்தார்.
அதில் பதிமூணு பேரில் நானும் ஒருத்தர். நாங்கள் போராடி சிறைக்கெல்லாம் போனதுனால எனக்கு வந்து இப்போ ச லா காலேஜ் பி பிஏ பாஸ் பண்ணிட்டேன். அதனால் லா காலேஜில் சீட்டு கிடைக்கல. நாங்கள் பாஸ் பண்ணும்போது உடனே எங்களுக்கு வந்து எம்ஜிஆர் வந்து விருந்துலாம் வச்சுட்டு நீங்கள் வந்து உன்னை என்னை வந்து அதிமுகவின் பொதுக்குழு, அப்போ அதிமுக தான், அகில இந்திய அதிமுக கிடையாது, அதிமுக பொதுக்குழு உறுப்பினராக போட்டாங்க. போட்டப்போ பதினெட்டு வயசு தான் ஆகுதுன்னா நம்ம கட்சி நீ போடியானாங்க, போட்டாங்க. இப்போது வட சென்னையில் முதல் அதிமுக பொறுப்பாளர் நான் தான். அவர் வந்து மொன்னை மு பாண்டியனோடு சேர்ந்து, அதுக்கப்புறம் தான் மதுசூதனன், அம்சா மோகன்ராஜ் எல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் நான் வேலைக்கு இதில் ஆர்பாரில் ஒரு ஒன்றரை வருஷம் கிளியரிங் அண்ட் ஃபார்வேர்டிங் கிளர்க்காக கோவியாஸ் அண்ட் சன்ஸில் வேலை செஞ்சேன். இப்படி போராட்ட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருக்கும்போது வட சென்னை இது வடநாட்டில் எனக்கு வேலை கிடச்சிருச்சு. அங்கே போய் வேலை செஞ்சேன். பரோடாவில் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அந்த ரெண்டரை மாதம் ட்ரைனிங், பிடிசி ட்ரைனிங் மாதிரி இருக்கும். அது அது பேரே பிடிசி ட்ரைனிங் தான், போஸ்டல் ட்ரைனிங் சென்டர் வடோதரா. அதனுடைய பழக்கம் தான் இன்னி வரைக்கும். காலையில் எழுந்திரிக்கிறது, படிக்கிறது, உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சத்தீஸ்கரில் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் நாக்பூருக்கு போனேன். நாக்பூரில் வந்து லா ப சத்தீஸ்கரில் ஃபஸ்ட் இயர் படித்து நாக்பூரில் லா வந்து முடித்து லா டிகிரி வாங்கினேன். எல்எல்எம் படிச்சுட்டு இருக்கும்போது என்னை மறுபடியும் அந்த சஞ்சய் காந்தி இறந்ததுனால, நான் சஞ்சய் காந்தியின் சீடர்களில் ஒருவராக கருதப்பட்டதுனால, அடிக்கடி பேப்பரில் நியூஸ் வந்ததுனால, சஞ்சய் காந்தி இறந்த அன்றைக்கி நாக்பூர் ஜிபிஓ மூடிட்டேன். நான் ஒரு ஆள் தான் நின்று மூடினதுனால அது பேப்பரில் ஃப்ளாஷ் ஆகிடுச்சு. அப்போ எனக்கு என்ன இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இது பையன் இந்த மாதிரி பண்ணிட்டானே. அப்புறம் ஒரு மூணு வாரம் கழித்து என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க மறுபடியும் மத்திய பிரதேச ஓடி போகணும். ஸோ அதில் ஜாயின் பண்ணாமல் இருந்தேன். அப்புறம் அந்த ஒரு எஸ்எஸ்பிஓ அவர் இங்கே இருக்கும்போது உதவி பண்ணதுனால அவர் என்னை வந்து ஜாயின் பண்ணிட்டு ராஜினாமா பண்ணிட்டு பின்னாடி எல்லோரும் இருக்காங்க, சரி போய் ஜாயின் பண்ணி ராஜினாமா பண்ணிட்டு இங்கே நான் வழக்கறிஞர் தொழிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் என்ரோல் பண்ணேன். எண்பத்தெட்டுலேயே எனக்கு சேம்பர் கிடச்சிருச்சு. நான் நான் வந்து நான் வழக்கு நடத்தாத குற்றவியல் ரவுடி எலமெண்ட்ஸே இருக்க முடியாது வட சென்னையில். ஆனாலும் நான் ஒரு ஆர்ம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணேன். இந்த ஸ்டிக்மா, கிரிமினல் லாயருன்ற ஸ்டிக்மா என் பேரில் நிரந்தரமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சிவிலு, ரிட்டு எல்லா துறையிலையும் போய் இப்போ கலந்து செய்கிறேன். அதாவது என்னால் முடிஞ்சது செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நாற்பத்தி மூணு வருட வழக்கறிஞர் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து பிஜேபியில் வந்து நாக்பூரில் இருக்கும்போது ஆர்எஸ்எஸில் இருந்ததுனால ஆர்எஸ்எஸ் அலுவலகம் எதிர்க்க இருக்கும். அது சண்டே கிண்டே ட்ரைனிங் பண்ணால் சாப்பாடு போடுவாங்க. வேலைக்கு போயிட்டு மத்தியானம் பேச்சுலர் இல்லை, அதில் அந்த தொடர்பை வச்சு ஆர்எஸ்எஸ்லேருந்து நான் எங்கள் பிஜேபியிலேருந்து உமா பாரதி கட்சி ஆரம்பித்து இப்போ மாநில தலைவர், அகில இந்திய பொதுச் செயலாளர் மாத்திரம் மூன்று மாநிலங்களுக்கு பொறுப்பாளராக இருந்தேன். அப்புறம் அந்த மாதிரி பிஜேபியில் சேர்ந்தவங்க நானும் சேர்ந்து என் நண்பர்களெல்லாம் பதவி கொடுத்தாங்க. நான் எனக்கு வேணாம், என் தொழிலே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாண்டிங் கவுன்சிலாக ஒரு ஆறு வருடம் வேலை செஞ்சேன். இஸ்ரோவுக்கு ஆஜராகியிருக்கேன். பின்ன சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனுக்கு ஆஜராயிருக்கேன். இந்த மாதிரி வெரி இம்பார்ட்டண்ட் ஆர்கனைசேஷனுக்கெல்லாம் ஆஜரானேன். அதுக்கப்புறம் எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை. அதனால் நான் தொடர்ந்து அதில் நீ நீடிக்கலை. ஏன்னா என் வேலையை எனக்கு சரியாக இருக்குது. நான் இளம் வழக்கறிஞர்கள் எவ்வளோ இள இளம் வழக்கறிஞர்களிடம் பயிற்சி பெற்று அவர்கள் பிரபலமாக ஒரு ஒரு இடங்கள்லையும் இருக்காங்க. சென்னையிலேயே ஹைகோர்ட்லேயே ஒரு இருபது இருபத்தஞ்சி சேம்பரில் என் ஜூனியருங்கள் தான் இருக்காங்க. இப்போவும் நிறைய பேர் உயர் பதவியில் இருக்காங்க. எனக்கு மகிழ்ச்சி தருகிற நிகழ்ச்சி தான் இதுதான் என்னுடைய செயல்பாடு. நான் வந்து பணத்தை தேடி என்றைக்குமே போகல. பணம் வந்ததை வச்சுட்டு அன்னன்னைக்கு சம்பாதிச்சு அன்னன்னைக்கு செலவு பண்ணுவேன். இப்போ கேட்டிங்கன்னா கூட என்கிட்ட மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அறநூறுபா தான் இருக்கும். அது பேங்க்கில் கொஞ்சம் பேலன்ஸு, அது கே செக் பே பேமெண்ட்டில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒன்று, ஆறாயிரம் ரூபாய் ஒரு பேமெண்ட் இருக்குது. கரண்ட்டு பில்லு கட்டணும். இப்படி தான் கட்டுறதுக்கு தான் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு நான் சேம்பருக்கு போய் வேலை செஞ்சீங்கன்னா என்னால் எனக்கு ஒரு ஆறு ஏழு ஜூனியர்களுக்கு வருமானம் வரும். நான் போகலன்னா வராது. அதனால தான் உடம்பு நல்லா இருந்தாலும் நல்லா, உடல்நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை, இந்த சூழ்நிலையில் நான் இருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இளம் வழக்கறிஞர் கூட்டு கூட்டம் பெருகி போயிடுச்சு. இருந்தாலும் அதை பார்த்து மலைக்காது. வழக்கறிஞர் கூட்டம் எவ்வளோ பெருகிச்சோ அந்த அளவுக்கு வழக்கறிஞர்களுடைய பயிற்சி பொருட்கள், பயிற்சி சப்ஜெக்ட்ஸ் நிறைய பெருகி இருக்கு. எல்லாத்தையும் நீங்கள் கற்றுக்கலாம். ஒரு ஃபீல்டில் எக்ஸ்பர்ட் ஆகிட்டிங்கன்னா அதை வச்சு கற்றுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தைரியமாக பண்ணுறாங்க. இது இளம் வழக்கறிஞர்கள் சிலர்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரணும் என்ன. அதனால தான் நான் வந்து நான் நிறைய புத்தகங்கள் வெளியிட்டிருக்கேன். முத நிறைய புத்தகங்கள் இந்த மெடிக்கல் ஜூரிஸ்ப்ரூடென்ஸில் முதல்ல ஒரு புத்தகம் போட்டேன் சின்னதாக. அது இலவசமாக தான் கொடுத்தேன். ரெண்டாயிரம் புக்கு போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு புக்கு போட்டேன். அது வந்து நல்லா நூறுரூபான்னு போட்டு இப்போ கொஞ்ச நாள் விற்று அப்புறமா எல்லாத்தையும் அதையும் எல்லாம் இலவசமாக கொடுத்துட்டேன். என்ன உயர்நீதிமன்றத்தில் கூட என் புத்தகம் அதில் வாங்கி, அதுக்கப்புறம் ஆக்ட் போட்டின்னு புத்தகம் போட்டேன். வணிகர் சின்னம்ன்ற ஒரு அந்த அந்த புக்கு போட்டேன். நிறைய இப்படி இப்போ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதெல்லாம் வந்து எதுக்குன்னா, நான் நான் பட்ட கஷ்டம் மற்றவர்கள் படக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ப ப வழக்கறிஞராகிட்டு எண்பத்தி எட்டில் சேம்பர் வாங்குகிற அளவுக்கு என்னுடைய வேகமான ப்ராக்டிஸ் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நான் வியப்பும் தரும் ப்ராக்டிஸ் பண்ணது. காரணம் கடினமான உழைப்பு தான். மெடிக்கல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸு வந்து நிறைய புக்கெல்லாம் இன்னும் கூட எழுதி வச்சுருக்கேன். அது எழுதி வச்சுருக்கேன். அடமன்ஸ்ட்ரேஷன் ஆஃப் ஜஸ்டிஸ், எனக்கும் நீதிமன்றத்தில் ஏற்பட்ட பல்வேறு நிகழ்வுகள், சம்பவங்களை பற்றி தொகுப்பு ஒன்று எழுதி வச்சுருக்கேன். அதெல்லாம் அப்புறம் போக போக காலப்போக்கில் இப்போ எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. அதெல்லாம் இன்னும் போய் யார் மனசையும் துன்புறுத்த வேண்டாம்னு அதெல்லாம் தூக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து என்னுடைய வேணிய வேண்டுகோள், நம்ம வந்து ஒரு சமுதாயத்தில் இப்போ அடிமட்டத்திலேருந்து பிறந்த வழக்கறிஞர்கள் பேக்கிங் இல்லைன்னா நாம் வந்து முறையாக பயிற்சி பண்ணி அந்த நம்ம சமுதாயம்னா நம்ம உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் இடையே நம்ம நிமிர்ந்து நின்று நடக்கக்கூடிய அளவுக்கு நம்ம நம்ம திறமையை வளர்த்துக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாலஞ்சு பேர் கைகோத்தி தூக்கி விடணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். எங்கள் கழுத்தில் நகை இருக்காது, கையில் மோதிரம் இருக்காது. ஏன்னா எல்லாத்தையும் கழட்டி கழட்டி கொடுத்துருவேன் யாருக்காவது. அதனால் அதை வந்து இப்போ எதுவுமே இல்லை. என்ன நான் அன்னன்னைக்கு சம்பாரித்து அன்னன்னைக்கு வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த தருணத்தில் வந்து உங்களை வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும், நல்லா ஒளிர் பெறணும் என்று வாழ்த்தி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.